சுட்டு எழுத்துக்கள். ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்திற்கு சுட்டெழுத்து என்று பெயர். அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துகளும் சுட்டு எழுத்துக்கள் ஆகும். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து உ. இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. உதுக்கான் சற்று தொலைவில் பார். உப்பக்கம் முதுகு பக்கம். உம்பர் மேலே. அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப் பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். எடுத்துக்காட்டு: இவன், இது, அவன், அது. புறச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டுப் பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். எடுத்துக்காட்டு: அந்நீர்வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல் ஆகியன. அண்மைச் சுட்டு. நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுவது அண்மைச் சுட்டு எனப்படும். அண்மைச் சுட்டுக்குரிய எழுத்து இ ஆகும். இவன், இவர், இது, இம்மரம் ஆகியன அண்மைச் சுட்டுகளாகும். சேய்மைச் சுட்டு. தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவது சேய்மைச் சுட்டு எனப்படும். சேய்மைச் சுட்டுக்குரிய எழுத்து அ ஆகும். அவள், அவர், அது, அவ்வீடு ஆகியன சேய்மைச் சுட்டுக்களாகும். சுட்டுத் திரிபு. அ, இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த, இந்த எனத் திரிந்து சுட்டுப் பொருளை தருவது சுட்டுத் திரிபு எனப்படும். அம்மரம், அந்த மரம், இவ்வீடு, இந்த வீடு முதலியன.